இடைவேளையின் பின்பு மீண்டும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம் என்பவர்களே. இடைவேளைக்கு முன்பு பல வித்தியாசமான பார்வைகளை இவர்களுடைய உரையாடலிலிருந்து உங்களுக்கு வந்திருக்கும். யோகா பெருமநாதன் அழகாக இந்த இரண்டு பக்கமும் உள்ள ஒரு சமநிலையை, அந்த இரண்டு பக்கத்தினுடைய தேவைக்குள் நடுவிலே இருக்கின்ற வெறுமையை மிக அழகாக காட்டியிருந்தார். ஒரு நேயர் அழைப்பில் இருக்கிறார் என்று நினைக்கின்றேன். அழைப்பில் இல்லை, அவருடைய அழைப்பு நீண்ட நேரமாக இருந்தார், அவர் இப்பொழுது அழைப்பில் இல்லை. டாக்டர் விவேக், நீங்கள் ஒரு வைத்தியர், உடல் ரீதியான வைத்தியர், ஒரு தந்தையாகவும் இருக்கிறீர்கள். ஒரு நாளைக்கு ஒரு பேரனாகவும் நீங்கள் ஆகக்கூடும். இந்த பிரச்சனை ஒரு சமூகத்தில் வாழ்ற ஒரு பொதுமகனாகவும் ஒரு வைத்தியர் என்ற அடிப்படையிலும் எப்படி சொன்னால் அந்த உள்ள பிரச்சனை உடலையும் பாதிக்க போகுதுன்னு சொல்லி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
என்னுடைய நோக்கத்தில் பார்க்கும் பொழுது கிருஷ்ணா பேசுகிறதும் சரியாக இருக்குது, லக்ஷ்மி அம்மா சொல்கிறதும் சரியாக இருக்குது. ரெண்டு பேர்ட்டு நிலைமையும் பரிதாபம் தான் இருக்குது. ஆனால் கிருஷ்ணா பேசுகிறதுக்குள்ள பார்த்தா நீங்கள் கொஞ்சம் அவரோட கொஞ்சம் கடினமாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. ஏன்னா மகன் அம்மாண்ட உரிமையில தான் அப்படி பேசுகிறார். அம்மாண்டா எனக்கு தான், அப்போ எந்த கஷ்டத்தையும் அம்மாட்ட தான் சொல்லுவேன்னு அம்மா ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் ஃபோர்ஸ் பண்ண இல்லை. ஆனால் அம்மாவும் வந்து உடம்பேலாதில் அப்படி செய்யக்கல. ஆனால் அவ சொல்கிறதுல ஒரு விஷயம் சரியாக இருக்குது. கொமிட் பண்ணி செய்ய மாட்டேன், தனக்கு டைம் இருக்கேக்கல செய்வேன், தனக்கு உடம்பு ஏழுமா இருக்கேக்க செய்கிறேன். அப்போ ரெண்டு பேரும் ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்தால் அநேகமான பெற்றார்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அவர்கள் முடியாதுன்னு சொல்லி போட்டு மனவருத்தப்படுவார்கள், முடிஞ்சு செய்யவும் முடியாமல் இருக்கும். அப்போ அந்த ரெண்டு நிலைமையிலையும் இருக்கேக்கல. இப்போ மகனோ மகளுடைய நிலைமையில் உள்ளவர்கள் அதை வந்து புரிந்து கொண்டு அம்மாவோடு நாங்கள் சரியாக புரிய வைக்கலாம். உதாரணமாக நாங்கள் அம்மாவோட தனியாக கதைக்கும் பொழுது நாங்கள் நல்ல இதாக சத்தம் போட்டு பேசுவோம். அதை வந்து எங்கள் மனைவி முன்னால் கதைத்தால் அம்மாவுக்கு அது மனதுக்கு வேதனையாக இருக்கும். அப்போ நாங்கள் தனியாக வந்து அம்மா இதுதான் பிரச்சனை, எங்களுக்கு பண வசதி இல்லை, வெளியில் வந்து சைல்ட் மைண்டர் விட்டால் பண வசதி உண்டு, மற்ற நம்பி போகல, அதை அப்போ நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்யுங்கோ ரெண்டும் கொஞ்சம் ஒரு அன்பாக கதைச்சு அம்மாவுக்கு புரிய வச்சு வேணுமெண்டா 2 நாள், ஒரு வாரத்தில் 2 நாள் செய்தால் மிச்சம் 3 நாளைக்கு வெளியில் பார்த்தா ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அநேகமான பெற்றார்கள் வந்து அவர்கள் வெளியில் சொல்லாவிட்டாலும் மன அழுத்தம் கூடினது அநேகமாக வயது போனவர்களுக்கு தான் இந்த நாட்டில் மன அழுத்தம் கூடுதலாக இருக்கின்றது. அப்போ அந்த சந்தர்ப்பத்துக்கு நாங்கள் எமது பெற்றோர்களை தள்ளாமல் இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
நினைக்கிறீங்க. நேரர் ஒரு அழைப்பிலே இருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் சுவிஸ்ல இருந்து பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க. பாத்தீங்க நிகழ்ச்சி?
நல்ல ஒரு நிகழ்ச்சி நடந்துருக்கு.
ம்
என்ன என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லலாம் என்று விரும்பினேன்.
ம் ம் சொல்லுங்க.
இதுல வந்து இப்ப புலம்பெயர்ந்து வாழ்ற நாங்கள் எல்லாருக்கும் ஒரு இக்கட்டான விஷயம்தான்.
ம்
இதுல இப்ப வந்து ஒரு மகனுக்கும் தாய்க்கும் நடக்கிற சம்பவத்தை மனம் திறந்து ஒரு ஊடகத்துல இன்றைக்கு வந்து நடக்க ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னு சொன்னா இப்படி எல்லாரும் வந்து முன் வந்து செய்ய மாட்டேனோம்.
ம் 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 ம்
அப்ப அவைக்கு முதல் நான் ஒரு நன்றி சொல்லணும்.
ஓ, இது அவையில் இப்போ நடிப்பாகம் ஏற்று நடிக்கணும். இவைகளுடைய உண்மையான பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன
இல்ல இல்ல அப்படி இல்ல, அதே மாதிரி ஒரு உண்மையில ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி செய்யறாலும் கூட அந்த ஒரு ஒத்துழைப்பு இருக்க வேணும்.
இருந்தால்
என்ன
உண்மைதான். நல்லது, நன்றி. சொல்லுங்க, உங்களை பற்றி தான் சொல்கிறேன்.
என்னன்னு சொன்னால் அது இப்ப ஒரு தாயை வந்து தாய் விரும்பி அன்போட மகனோட சேர்ந்து செய்யக்க அவைக்கு அந்த தாக்கங்கள் வராது.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல தாய் இப்படி ஒரு மன ஒரு கணவனை இழந்து இப்படி ஒரு தனிப்பட்ட ரீதியில இருக்க அவன் அந்த மன கஷ்டம் ஒன்று இருக்கு.
ம் ம்
அப்ப அந்த ரீதியில பிள்ளையா நானா இருக்கிறதுனால அதை கொஞ்சம் அம்மாவின் மனநிலையை புரிந்து கொண்டு அம்மாவை சந்தோஷப்படுத்தி கொண்டு தன்னுடைய குடும்பத்துக்கு உதவி செய்யறதை பிள்ளைகளை பார்க்கறதை செய்யலாம்.
ம் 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 ம்
எந்த ஒரு தாயும் மனநொந்து நாங்கள் வாழ்வோமா இருந்தால் அது காலப்போக்கில் நாங்கள் அனுபவிக்க வேண்டி வரும்.
ம் ம் உண்மைதான்.
அணுமுறையில எந்த சொந்த கருத்து இப்ப நானும் எனக்கும் பிள்ளைகள் இருக்கு, இன்னும் அவை எனக்கு திருமணம் ஆகல.
ம்
ஆனால் நாளைக்கு எனக்கும் இதே ஒரு சந்தர்ப்பம் வரும்.
ம் வரும்.
ஹலோ,
ஹலோ, நன்றி. நன்றி. அவருடைய அழைப்பில் இருக்கிறீங்களோ?
இனிய இரவு வணக்கம் அனைவருக்கும்.
ஓ, இது என்ன இருந்தால் கூட ஒரு ஆண் கதைத்து கொண்டிருந்தார், ஒரு பெண் வந்துட்டு.
இல்லையே.
நான் நினைக்கிறேன் அவருடைய அழைப்பு தானாகவே துண்டிக்கப்பட்டிருக்கின்றது நினைக்கிறேன். சரி, நன்றி. அவருடைய அழைப்பை கருத்தை நாங்கள் புரிந்து கொண்டோம். மிக நல்ல நேர்த்தியான பார்வைகளை பதிந்திருந்தார். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் புஷ்பவதி விஸ்வநாதன் அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இனிய வணக்கம் உங்களுக்கு.
ஆ, சொல்லுங்க.
நல்ல ஒரு டொபிக்.
வணக்கம், சொல்லுங்க.
இந்த இது சுச்சுவேஷன்ல நானும் எனது கணவரும் என் பிள்ளைகளை, கணவர் இரவு வேலை செய்யக்க நான் பகல் போறது, அவர் இரவு போறது.
ம்
அப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து நாங்கள் 10 வருடங்கள், 10-12 வருடங்கள் சின்ன பிள்ளைகளோட வந்து நாங்கள் கை குழந்தைகளோட யார்ட்ட உதவியும் இல்லாம வளர்ந்த நாங்கள்.
ம் யாரும் உதவி செய்ய யாரும் இருக்க இல்லை.
இந்த அம்மா லக்ஷ்மி அம்மா அவன குரல்லையே தெரியுது அந்த கணவரை இழந்த மன வேதனை.
ம் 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 ம்
அவன் குரல்ல நான் என்னுடைய ஒரு அம்மாவா இருந்தா அம்மா நீங்க ஓய்வு எடுங்கோ, எங்க போகணுமோ அங்க போங்கோன்னு தான் நாங்க சொல்ல வேணும் அந்த தாய்.
ம்
இவர் என்ன வந்து அவ ஒரு பிள்ளைய வடிவா வளர்த்து விட்டு 7 வயசு பிள்ளை போய் இருக்கிறார். அதுக்கு நன்றி சொல்ல வேணும் நாங்கள். அதை விட்டுட்டு இந்த பிள்ளை அம்மாவை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவ ஆசையா விரும்பி செய்தான்னா ஓகே. அப்படி எத்தனையோ பேர் இங்க செய்கிறார்கள். ஆனால் அதிகமானவர்கள் இந்த பிள்ளைகள் அந்த என்ன பிரெக்னன்சி ஒன்று அந்த டெலிவரி அந்த கன்ஃபைன்மெண்ட் டைமு தான் அந்த அம்மாவை கூப்பிடின. மேல ஒரு 2 months ஏர்லியா கூப்பிட்டு அந்த அம்மாவை ஆசையா வச்சு பாருங்களேன்.
இல்ல, நான் நினைக்கிறேன் அந்த காலத்துல விசா கொடுப்பாங்க போல.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. என்ன பெத்த தாய் இல்ல, அவ 20 வருடம் கணவரை விட்டு வந்து அந்த பிள்ளைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு இவ்வளவெல்லாம் செய்துருக்கிறான். அந்த நன்றியை மறக்காமல் அந்த அம்மா அந்த செய்ததை அடி மனதுல இந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்க வேணும். அப்ப அந்த ஒரு நாளும் அந்த தாயின் மனநோவை அந்த தாய் அந்த இந்த கெஞ்சி கேட்கிற மாதிரி கேட்கிறா என்ன. அப்ப ஆனபடினால இவர்கள் அந்த அம்மாவுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். எல்லாத்தையும் விட்டால் கடைசி அந்த அம்மாவை அம்மா ஒரு கோயிலுக்கு செவ்வாய் வெள்ளியில கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ ரெண்டு ஓஃப் எடுத்து இதனை செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு இல்லை செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்லி அதை கேட்டு விருப்பம் இல்லாம அந்த 2 வயது பிள்ளைன்னா என்ன சொல்வார்கள், கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு வளர்க்குற காலம். அப்பாவ அந்த சரியா டயர்ட் ஆகிட்டா. அப்ப
உண்மைதான். அவர்களோடயே பின்னுக்கு முன்னுக்கும் தெரிய வேணும் இல்லையா?
அதான் பின்னுக்கு அதான் 2 வயசு பிள்ளைன்னு சொல்லி இப்ப எனக்கும் பேர பிள்ளை பேத்தி வந்துட்டா. அப்படி எந்த மகள் ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு போக கூட விரும்புறா. இல்ல நீங்க பாவம், நீங்க பாவம், எங்களை வளர்த்த நீங்க எங்களை அப்படி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு இரக்கம் வேணும். இரக்கம் இல்லாத பிள்ளைகள்
ரெண்டு பேருக்கு ஆபத்து இருக்கு. ஒன்று நீங்கள் கலைத்து விடுவீர்கள், பிள்ளையும் ஆபத்தான சூழலுக்கு வந்துடும்.
அதான் இப்ப என்னுடைய அக்கா ஒரு பேர பிள்ளைய பாக்குறா. சில வேளை அவக்கு நடுக்கமா இருக்குது, பயப்படுறா, தனக்கு அந்த பிள்ளைய வச்சு பார்க்க பயமா இருக்குன்னு கவலைப்படுறா. ஆனா அவக்கு சொல்ல முடியல.
சொன்னா இது நினைச்சிருவாங்களோன்ற ஒரு மனப்பயம்,
ஒரு மனப்பயம், நான் அவைகளோட இருக்கிறேன்னு சொல்லி அந்த கணவர் இல்லாத பெற்ற பெண்கள் சரியான பாவங்கள். இந்த பிள்ளைகள் அதை யோசிக்கிறதே கிடையாது.
நன்றி நன்றி புஷ்பவதி, உங்களுடைய அழைப்பை புரிந்து கொண்டோம்.
நன்றி, வணக்கம்.
இது ஒரு ஒரு இந்த பேரன் பேத்தியாக வருகின்ற வயசில் இருப்பவர்களுக்கு இது வித்தியாசமான ஒரு பார்வை. பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அம்மா அப்பாவை பார்க்க வேண்டும் என்று அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு என்ன விதமான பார்வை. இது இந்த பார்வையில் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இதிலே ஒரு ஒரு கருத்து மோதி மூளை செலவை செய்து ஒரு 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 நேர்த்தியான ஒரு புரிதலுக்கு நாங்கள் வருகின்ற பொழுது இந்த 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 யோகா பெருமிழா நீங்கள் கூறிய இந்த பரஸ்பரம் இந்த புரிதல் நான் நினைக்கிறேன் வேற வாய்ப்பு இருக்கின்றது. இன்னும் ஒரு நேர் அழைப்பிலே. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், ரவி செல்லத்துரை.
ஆமாம், எப்படி நலமாக இருக்கிறீர்களா அனைவரும்?
இருக்கிறோம், எல்லாரும் நலம். சொல்லுங்க.
ஆமா, பார்த்து கொண்டிருந்தேன்.
பார்த்து ம்
முதற்கண் நடிகர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, ஏனென்று சொன்னால் அவர்கள் தாயும் மகனும் போலவே நடிப்பதால் எம்மவர்கள் அவர்கள் உண்மையான தாயும் மகனும் அவர்களுக்குத்தான் பிரச்சனை என்று நம்பி விடுகிறார்கள்.
ம் ம்
அதையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதுல இப்ப நான் போன முறை சொன்ன மாதிரியே தான் மூன்று காரணம் இருக்கு.
ம் ம்
ஒன்று அவ சொல்ற காரணம், அம்மா சொல்ற காரணம், ரெண்டாவது மகன் சொல்ற காரணம், மூன்றாவது உண்மையான காரணம் என்பது இது என்று அறிஞ்சாத்தான் அதுக்கு தீர்வு காணலாம்.
ம் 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 நாங்கள் இவர்கள் ரெண்டு பேரும் சொன்ன காரணத்தை வச்சுக்கொண்டு ஒரு தீர்வை சொல்லுங்களேன், எப்படி இருக்கும் பார்ப்போம்.
இப்ப இதுல இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப இதுல வந்து மூன்றாவது இன்னொரு ஆளை நாங்க விட்டுட்டோம். ஏனென்றா இது அம்மா மருமகளை காணோம்.
மருமகளும்
இப்ப மருமகளுக்கும் மாமியாருக்கும் உள்ள பிரச்சனை என்னென்று தெரியாது எங்களுக்கு. இப்ப அதையும் பார்க்க வேணும்.
அது நான் அவர்கிட்ட கேட்டேன்னா அவ சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படி சொன்னா எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல அப்படித்தான் நாங்கள் வெளியில சொல்றது. நாங்கள் வெளியில சொல்றோம் என்றால் அந்த விஷயம் வெளியில போயிருமன்ற ஒரு பயம் இருக்குத்தான்.
ம் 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 ம்
மற்றது இன்னொன்று என்னென்று சொன்னால், இப்ப இது மகளுக்கும் மருமகளுக்கும் உள்ள விஷயம். மற்றது மகன் வந்து சிந்திக்க வேண்டும். ஏன் இப்ப தற்செயலா இந்த தாயாருக்கு வருத்தம் வந்துட்டுது, ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டி வந்துட்டு அந்த நேரம் என்ன செய்வார்கள்?
ம் ம் சும்மா கிருஷ்ணா சொல்லுங்க, என்ன செய்வீங்க?
அப்ப இது
அந்த நேரம் அதுக்கேற்ற ஒழுங்கு செய்வோம் தானே. நாங்கள் ஒரு ஹாலிடே எடுப்போம், இல்லாட்டி லீவ் எடுப்போம், செய்யலாம். இப்ப இருக்கேக்குள்ள தானே கேட்கிறோம், 7 மாதம் டைம் இருக்கேக்குள்ள. இது வந்து நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இல்லாட்டி என்ன செய்யணும்னு சொன்னா இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம். இருக்கிறபடியா நாங்கள் அதை பயன்படுத்துறோம்.
ம் சொல்லுங்க.
அப்ப அதான் பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னைய பெத்தா இளநீர் என்ற மாதிரி அவர்கள் பிள்ளைய பெற்று இது ஏன்னு சொன்னால் இது பாரிய பிரச்சனையாக வரப்போகிறது. இன்னொரு கொஞ்ச காலத்துல பிள்ளை வளர்ந்தோன்னு சொல்லும் அப்பம்மாவை வெளியில போடணும். அதுதான் நடக்க போகுது. அப்பம்மாவால நான் டிவி பார்க்கலாத ஐபேட் பார்க்கலான்ற ஒரு பிரச்சனை திருப்பி வரப்போகுது. இது வந்து மகன் சிந்தித்து தாயோடு முடிவெடுத்து தாயாருக்கு சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது அந்த பிள்ளையை பார்க்கக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேணும். இல்லாவிட்டால் அவர் வேறு இடங்கள், இங்கு நாங்கள் கூட அப்படி இருந்த பொழுது வேறு இடங்களிலே தான் பிள்ளையை பார்ப்பதற்கான வழிகளை செய்து விட்டோம். இப்ப தாயார் இல்லை என்று சொன்னால் அந்த மகன் என்ன செய்வார்?
ம் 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 ம்
அப்ப இல்லை என்றாத்தான் நான் ஒன்று செய்வேன் என்றா அர்த்தம் என்ன? அப்ப அது அல்ல. இது தாயாருடைய இறுதி காலங்கள் அவரை நன்றாக வைத்திருக்க வேணும். அதே நேரம் தன் குடும்பத்தையே பார்க்க வேணும் என்றால் இது மகனின் கையிலே தான் இருக்கிற இந்த முடிவு எடுக்க வேணும். அதனால் தான் சொல்லுகிறேன், தாயார் சொல்லுகின்ற ஒரு காரணம், மகன் சொல்லுகிற இன்னொரு காரணம், மூன்றாவது உண்மை காரணம் அறிய வேணும் என்றால் மருமகளோடு இருந்து அவர்கள் ஒன்றாக கதைக்க வேணும். தற்செயலா அந்த ஒரு பிள்ளைக்கு ஏதாவது ஒரு சின்ன வருத்தம் ஒன்று நடந்துட்டால் இது இங்க அம்மாவால தான் நடந்தேன்னு மருமகள் சொல்லலாம் தான்.
அது இன்னொரு பிரச்சனை. அப்புறம்
இன்னொரு பிரச்சனை பிறகு வரங்க உங்களுக்கு, அதாவது உங்களுடைய முரண்பாட்டுக்கு இன்னொரு தலைப்பு உருவாகுறாங்க.
சில விருப்பம் இல்லாம இப்ப பார்த்து தான் இப்படி நடந்து போச்சுன்னு இன்னொரு பிரச்சனை வரும்.
அது தாயாருக்கு அந்த பொறுப்பு வரும். இது ரெண்டு பக்கம் இருக்கு. அது அந்த ஒரு சிறிய விஷயம் சொல்லுகிறேன். ஒரு முதியோர் இல்லத்திலே ஒரு கணவனும் மனைவியும் இருந்தார்கள். ஒரு புதிய கணவனும் மனைவியும் அந்த முதியோர் இல்லத்துக்கு போகிறார்கள். அந்த இரண்டு பேரும் கண்டு கதைத்துக் கொள்ளும் பொழுது, நீங்களே முதியோர் இல்லத்துக்கு வந்தீர்கள் என்று கேட்க, எங்களுக்கு பிள்ளைகள் ஒருவரும் இல்லை, அதனால் நாங்கள் முதியோர் இல்லத்துக்கு வந்தோம், பிள்ளைகள் இல்லாதபடியால் நாங்கள் முதியோர் இல்லத்துக்கு வந்தோம், நீங்கள் ஏன் வந்தீர்கள்? நாங்கள் பிள்ளைகள் உள்ளதால் தான் அவர்கள் கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் விட்டார்கள் என்று முடிவு வந்தது. அதை சிந்திப்போம் செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு மகனும் தாயும் கதைத்து அவருடைய மனைவியாரோடு சேர்ந்து கலந்துரையாடி அவருக்கு ஒரு சந்தர்ப்பம், அவருக்கு இறுதி காலங்களில் அவர் தாயாரையும் நன்றாக வைத்திருக்க வேண்டும் என்பது மகனின் கையில் இருக்கிற என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பம் தந்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ரவிசெல்லித்துறை இன்னும் ஒரு பார்க்காத மூன்றாம் கண் ஒருத்தர் டாக்டர் சொல்லுங்க, சொல்ல போறீங்க.
இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், சில பெற்றார்கள் இங்கேருந்து பிள்ளைகளுக்கு சேவை செய்து பேர பிள்ளைகளுக்கு சேவை செய்யணும் என்று தாங்களே ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு நிற்கிறார்கள்.
ம்
உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, என்னுடைய மகளுக்கு போய் 21 வயசு, இன்னும் கல்யாணம் செய்து பிள்ளை வர்ற டைமில் நான் என்னுடைய wife சொன்னேன், நாங்கள் Srilanka போவோம்ண்டு.
ம்
வர மாட்டினோம். ஏன்னா இங்கேருந்து பிள்ளைக்கு சேவை செய்து பிள்ளை என் மகளை ஸ்விம்மிங்கு கொண்டு போய் 11+ கொண்டு போய் அந்த அடிமை மாதிரி சேவை செய்யணும். அப்படி சில பெற்றார்களும் இருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ என்னென்ன அப்படித்தான் செய்து கொண்டு வருவினம். அது விருப்பங்கள் இருக்க பேரப்பிள்ளைகள்ன்றது பிள்ளைகளோட உள்ள அட்டாச்மெண்ட்டை விட பேரப்பிள்ளைகளோட கூட இருக்கும்.
ஓ கூட
ஆனால் ஒரு உடலும் மனமும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவைகளோட கண்ட்ரோல் இருக்காது. அந்த இடத்துல தான் இந்த சிக்கல் வருது.
ஓ ஓ அவர்கள் என்னென்னா தாங்களே முதல் வலிஞ்சு வேலை செய்த உடனே அப்புறம் அந்த வேலை வேண்டிய வேலையாக போயிடும்.
வேறு அந்த வாழ்வு சூழலுக்கு வேறு தங்களை பழக்கப்படுத்தி கொண்ட பிறகு மாறுறது கஷ்டமா இருக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
எனவே ஒரு நேர் அழைப்பில் இருக்கிறார் என்று நினைக்கின்றேன். வணக்கம்.
நான் சாம்.
வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நான் ஜெர்மனிலேருந்து அருள் சாம்.
வணக்கம் அருள், சொல்லுங்க, நிகழ்ச்சி பார்த்தீங்க?
உங்களை பார்த்து நல்ல ஆயுள் கூட வருஷம் இருப்பீங்கன்னு நான் உடனே பார்த்து போட்டு உடனே சொல்லுவேன்.
கூட ஆயில் இருப்பேன்டோ?
நான் கட்டாயம் சொல்லேன். ஏன்னா நான் என்னுடைய அண்ணா வந்து வைத்தியர் தானேங்க, MBBS doctor தானேங்க.
அவர் டாக்டரா இருக்கிறதால இப்படி எந்த ஆயில் கொடு?
அதோட மதர் மாதிரி கிடையாதுங்க. அவதானுங்க பாசமுள்ள தாயங்க. கோயில் பெற்ற தாய், கோயில் இல்லை எங்களுக்கு.
ம் ம் ம்
பெற்ற தாய் எங்களுக்கு. அவ நாங்க கும்பிடணும், நாளாந்தான் கும்பிடணும்.
ம் முதல் உங்களோட அருள் உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை குறைச்சாதான் நாங்கள் கதைக்கலாம் என்றால்.
சாரி Sorry sorry sorry. என்னண்டாலுங்க என்னுடைய தாய் வந்து என்னுடைய சரியான அன்புங்க. ஊர்ல என்னுடைய அன்பண்டா கிடையாதுங்க.
ம்
ஓ அவ என்னில சரியான நேசம் தான்.
ம் ம்
அந்த வீட்டுல எவ்வளவு எங்களுக்கு எவ்வளவு எத்தனை சௌரங்கள் இருந்தும் என்னில சரியான பாசம் கூட என்னுடைய தாய் வந்து.
ம் ம்
இப்படி கிடையாதுங்க. இப்படி அம்மா வந்து கிடையாது. என்ன அவ தான் என்ன ஆளாக்கி விட்டவங்க.
ம்
மற்றதை எங்கிற அண்ணாவையும் படிச்சு விட்டதும் அம்மா தாங்க. இந்த அம்மா தான் படிச்சு ஆளாக்கி விட்ட டாக்டர் வைத்தியரா விட்டது. இந்த 6 வருஷத்துக்கு பிறகு வைத்தியரா வந்தவருங்க.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய அழைப்பை புரிந்து கொண்டோம்.
நல்லது, அம்மா மிக முக்கியமானவர் தான். அம்மா உங்களை நன்றாக அன்பு செய்திருக்கின்றார். அம்மாவின் அன்புக்கு இணையாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு விடயம் தான் எனக்கு புரியவில்லை, உங்களுடைய அண்ணர் வைத்தியராக இருப்பதற்கும் என்னுடைய ஆயுள் அதிகரிப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று தெரியவில்லை. சில வழி அவரிடம் வந்தால் என்னுடைய ஆயுள் அதிகமாக இருக்கும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ தெரியவில்லை. சந்தர்ப்பம் கிடைத்தால், நோய்வாய்ப்பட்டால் அவரை சந்திக்க முயற்சி செய்கின்றேன். எனவே ஒரு நேர் அழைப்பில்லை. வணக்கம்.
வணக்கம். நான் மாதவன் வைக்கிறது.
வணக்கம் மாதவன், சொல்லுங்க.
என்றால் என்னுடைய ஆதங்கம் என்றால் உண்மையில அந்த நாங்கள் வரும்பொழுது எங்கள் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை இருந்து நாங்கள் வாய்ப்பும் இருந்தோம். பிள்ளை வைக்கிறதுக்கு நேரம் இல்லை இருந்தால் பிள்ளைகள் ஒரு கொண்டே விட்டுட்டு நாங்கள் வேலையில் உழைச்சி வந்தாங்க. இப்போ எங்களுக்கு பேர பிள்ளைகளை பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. என்றால் அந்த கட்டத்தை விட்டு மற்றது என்ன இன்னொரு நன்னி ஒரு ஆள்கிட்ட பிள்ளைய கொண்டு விடுத்திருக்கணும். அந்த பிள்ளை இது அந்த பிள்ளைய விட்டுட்டு போயிருந்தா அப்பா அம்மாவை அவ அந்த டெலிஃபோனுடைய இருந்து விளையாடி கொண்டிருந்தா அந்த பிள்ளை அளப்போ காலால் உறைஞ்சி போச்சு.
நன்றி நன்றி.
பிள்ளை.
உங்களுடைய அழைப்புக்கு மன்னிக்க வேண்டும், உங்களுடைய அழைப்பு தெளிவில்லாமல் இருக்கிறது. இயலுமானால் மீண்டும் ஒரு ஒரு உங்களுடைய அலைவரிசை சரியாக இருக்கின்ற இடத்துல இருந்து கொண்டு நீங்கள் அழையுங்கள். நல்ல கருத்தை சொன்னீர்கள். ஒரு விடயத்தை நான் புரிந்து கொண்டே நீங்கள் சொல்லுகின்ற பொழுது, இப்போ தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது அவர்களுடைய நேரம் செலவழிக்க பொழுதில்லாமல் பணத்தை தேடி பணம் சம்பாதிப்பதிலே பெற்றோர்கள் அதிகமாக ஓடுகின்றார்கள். எனவே அவர்கள் அந்த ஆசைகளை எல்லாம் தாங்கள் ஓய்வு பெறும் காலத்திலே தங்களுடைய பேரப்பிள்ளைகளுடன் செலவழிக்க விரும்புகிறார்கள் என்ற ஒரு பார்வை நான் நினைக்கின்ற ஒரு வித்தியாசம் அது உண்மையாக இருக்கின்றது. நான் பிள்ளைகளுடன் நாங்கள் செலவழிக்க நேரம் குறைவு, குறிப்பாக தந்தைமார் அதிகம் நிற்பதில்லை. ஆனால் பேரப்பிள்ளைகளுடன் அவர்களுடைய பொருள் ஈட்டலுக்கான காலம் முடிந்த பின்பு அதை அங்கே கொட்டுவார்கள் என்ற ஒரு பார்வை நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சற்று வித்தியாசமான பார்வை. உங்களுடைய அழைப்பு நேர்த்தியிலே அதனால் நாங்கள் எடுக்க முடியாமல் தொடர்ந்து பேச முடியாமல் இருக்கின்றது. எனவே ஒரு நேர் அழைப்பிலே என்று நினைக்கின்றேன். ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
நான் மேர்சி பேசுகிறேன். மற்றவர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்னண்டா, அந்த 2 வயதுக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு தாயோட தகப்பன் அன்பும் தேவை. அவர்கள் எப்போ முளைக்கலாம்.
ம் ம்
அந்த நேரத்துல தான் அந்த பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் பேரன் பேத்தி எவ்வளவுதான் பார்த்தாலும் தாய் தகப்பன்டையும் பாசம் வேணும். வளர்ந்த அப்புறம் 3 வயதுக்கு அப்புறம் நர்சரி போக போறா.
ம் ம் ம்
அப்ப அதுக்கிடையில காசு பணம் உழைக்கலாம், அவர்கள் மாறி மாறி செய்யலாம். நான் எனக்கு பேத்தி இருக்கிறா 2 வயது.
ம் ம்
அப்ப அவர்கள் நான் 2 நாள், தகப்பன் 2 நாள், தாய் 2 நாள், அப்படி அந்த வீக் டேஸ்லயே அவர்கள் லீவ் எடுத்து பார்க்கிறார்கள்.
அவர் பிரித்து பிரித்து அந்த பணியை செய்கிறோம்.
அதான் என்னன்னா அந்த நேரத்துல தாய் தகப்பன் இந்த பரிவு பாசம் அணைப்பு எல்லாம் தேவை பிள்ளைகளுக்கு. வேலை வேலையன்று ஓட தேவையில்லை.
ம்
நாங்களும் ஊர்ல வேலை செய்துட்டு பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு வேலையை விட்டுட்டு பார்த்து நாங்கள்.
ம்
அப்ப அந்த பிள்ளைகள் ஏங்கக்கூடாது என்ன பாசத்துக்காக, பெற்றோரோட பாசத்துக்காக. அப்ப இருக்கேக்க அவர்கள் சின்ன இருக்கைக்க தான் அவர்களுடைய அன்பு அரவணைப்பு தேவை.
உண்மைதான்.
வளர்ந்த பிறகு ஸ்கூல்ல தான் 8 மணித்தியாலம் வந்து இருக்க போறார்கள். அதோட பெற்றோருக்கும் மனம் இருக்குத்தானே, அவர்களும் மரத்தால செய்தது இல்லைத்தானே. அவர்களுக்கும் உணர்ச்சி, ஆசாபாசங்கள், நோவு, வருத்தம், வலி எல்லாம் இருக்கும். அதையும் மகன் உணர்ந்து கொள்ளணும்.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. மதன், நீங்கள் அவர் சொல்லுகின்ற பொழுது ஏதோ நீங்க சொல்ல வலிக்கிறீங்க.
நான்.
சொல்ல போயிருச்சுன்னா அவர் சொல்றாப்ப ஊர்ல இருந்து பார்க்கறது வேற விஷயம். சொந்த வீடு இருக்கும், வசதிகள் இருக்கும், அங்கே ஒரு ஆள் வேலைக்கு போகாம ஒரு ஆள் வேலைக்கு போய் சமாளிக்கலாம். மற்ற வேறு நாடுகளில் சுவிஸோ ஜெர்மனியோ அங்கேயும் husband வேலைக்கு போனால் மாத்திரம் நம்மளா காணும் ஒரு வீட்டில் ரெண்டுக்கு இருந்து சமாளிக்கிறதுக்கு. இப்போ இடம் இடம் வித்தியாசம் தான். அதே மாதிரி யூகேல இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போகாட்டி கஷ்டம். என்ன நான் சொல்லல
இப்போ நீங்களா இப்போ சொல்ற மாதிரி இப்போ இலங்கையில் இருந்திருந்தால் இப்போ இந்த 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 கணத்தில் அல்லது ஐரோப்பிய நாடுகள் வேறு நாடுகள் இருந்திருந்தால் இந்த நீங்கள் அம்மாவை பார்க்க சொல்லி கேட்டிருக்க வேண்டிய தேவை வந்திருக்கான்னு நினைக்கிறீங்க?
வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்து சுச்சுவேஷன் நான் சொல்லல, மோட்கேஜ் கம்பெனிக்கு இந்த பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் அன்பு தேவையாக இருக்குது, நான் 2 கிழமை நின்று வரேன், இல்லாட்டி ரெண்ட் பே பண்ணுற ஆளுக்கும் நான் வீட்டுக்காரன்ட்ட சொல்லல, என்ன 2 வயசு பிள்ளைக்கு நான் கூட டைம் செலுத்தணும், ரெண்ட் கொஞ்சம் குறையா பே பண்ணணும்னா விட மாட்டாங்களே என்ன அப்படி. ஸோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இப்போ காசை கணக்கை வச்சுக்கொண்டு நானும் wife உம் போய் வேலை செய்யணும்னு நாங்கள் சொல்லி இல்லையே. இப்போ
அடிப்படை தேவைக்காக வேலை செய்றீங்களா? இல்லை இல்லை இது சரி. இப்போ அவங்ககிட்ட போய் சொல்லல, அந்த மோர்கேஜை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுங்க, இப்போ எங்க பிள்ளைகளை கொஞ்சம் அன்பு தேவைன்ற சொல்றது வந்து எப்படின்னா, இப்போ சில வழியில் பார்த்தா அது ஒரு விதண்டவாதம் மாதிரி இருக்கும். எங்களினுடைய இயலுமைகளை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் குடும்ப திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த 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 இது சம்பந்தமான ஆய்வாளர்கள் அதிகமாக சொல்வார்கள். பின்பு நாங்கள் தேவைகளை பெருத்தி வைத்துக்கொண்டு பிறகு மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. இன்னும் ஒரு நேயர் அழைப்பில் இருக்கின்றாரா? சரி, நேரம் நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கிறோம். இறுதியாக பல நேயர்களுடைய கருத்துக்களை கேட்டோம். அதிகமாக அம்மாவுடைய பக்கமும் ஆனால் உங்களுடைய பக்கத்தையும் பார்த்திருந்தார்கள். ஒரு ஒரு கருணை கண்ணோடு பார்த்து கொண்டு ஒரு பரஸ்பரம் இந்த இதுகள் வேண்டும் என்று மூன்றாவது மருமகளை பற்றியும் பார்த்திருந்தார்கள். நீங்களும் சொல்லியிருந்தீங்கள், பேரர் பேத்தி பேரன் மேல இப்படி பிள்ளைகள் மீது அடிமையாக இருந்து சேவகம் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றவர்களும் இருக்கின்றார்கள். இந்த பலவிதமான கருத்துக்கள் இருக்கிறது. இறுதியாக நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கும். மிகச் சுருக்கமாக ஜோவா பெருமநாதன், நீங்க என்ன சமரைஸ் பண்ணி எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
எல்லா இப்படியான பிரச்சனை இருக்கிற குடும்பங்களில் அவைகள் மனம் விட்டு கதைத்து இப்போ கணக்கு நேயர்கள் சொன்ன மாதிரி ஒரு கம்ப்ரமைஸுக்கு வர்றது தான் நல்ல விஷயம்.
டிவைட் பண்ணி அப்படி
டிவைட் பண்ணி இப்போ அம்மாவுக்கு சில நேரம் வருத்தம் கூடினாலும் பிள்ளைக்கு அது நீங்கள் ஒருக்க சொன்ன மாதிரி சில நேரம் அது ரிஸ்கியாக இருக்கக்கூடும். அப்போ அம்மாவோட ஃபுல் டைம் விட்டு கொண்டு இருந்தால் கொஞ்சம் நாளையில அவக்கு ஜோமிலாம் வந்துடும். அப்போ பிறகு அவையில் எப்படியோ
மூன்று பிள்ளைகளை பார்க்க வேண்டி வரும் பேக்கு.
அம்மாவை சேர்த்து
பிறகு அவையில் எப்படியோ இங்கேயோ கொண்டு விட வேண்டிதான் வேற போகுது பிள்ளை. அதுலேயும் பார்க்க அம்மாவை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினா கூட.
நல்லது. டாக்டர்.
ஓ, முதலாவது என்னென்னா புரிந்துணர்வு வேணும். பேசிக்கல ரெண்டு பேருக்கும் இதுதான் எங்கட பிரச்சனைன்னு புரிந்துணர்வு வேணும். ரெண்டாவது பெற்றார்களுடைய பிரச்சனையை நாங்கள் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேணும். பல பெற்றார்கள் பிரச்சனை சொல்ல முடியாமல் மன அழுத்தத்தோடு இருக்கிறார்கள். அப்போ இந்த வேலையை வந்து ரெண்டு பேரும் பிரித்து பகுதி பகுதியாக செய்தால் ஓரளவுக்கு சமூகமாக தீர்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, இதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது நான் நினைக்கிறேன். ஓகே, நான் அதை இறுதியாக வருவோம், அந்த அதை முன்கூட்டியே சொல்லாமல். சரி, இப்போ மதன், மிகச் சுருக்கமாக நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டிய நேரம்.
இப்போ
உங்க மதனா சொல்லுங்க, கிருஷ்ணா வேண்டாம். மதன் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நம்மளா தமிழை சொல்றதானே, ஊரான் பிள்ளையை பார்த்து வளர்த்தா ஒன்ற பிள்ளை தானா வளரும். இப்போ நாங்கள் ஊரான் பிள்ளையை வளர்க்க சொல்லி கேட்கலையே, உங்களோட பேர பிள்ளையை தான் வளர்க்க சொல்லி கேட்கிறோம்.
அது தன் பிள்ளை தானா வளர்ந்த தன் பிள்ளையில வேற. சரி, சிவம், ராஜேஸ்வரி.
இது எங்களோட குடும்பம், எங்களோட பிள்ளைகள் தான், அதை இல்லைன்னு சொல்ல இல்லை. அதே நேரத்தில் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன், கொஞ்சம் ஒரு அமைதி, கொஞ்சம் ஒரு நிம்மதி, கொஞ்சம் வெளியில் போக, நாங்கள் எவ்வளோ காலத்துக்கு இன்னும் இருக்க போகிறோம் அப்படி என்ற ஒரு அடிப்படையில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு கஷ்டப்பட்டு எல்லாம் அந்த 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 காலத்தில் எல்லாம் செய்துட்டு இப்போ ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன் தான் எதிர்பார்க்குறோம் பிள்ளைகள்கிட்ட.
நல்லது. அந்த கருத்தோடு நாங்கள் நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம் என்பவர்களே. நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு மிக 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 கிட்டவாக நெருங்கிவிட்டோம். மீண்டும் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் அனைவருக்கும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம் என்பவர்களை. மீண்டும் புதியதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி.
IBC Tamil.